இப்போ உங்கள் சட்டையில் பாக்கெட்டில் வந்து சட்டம் இருக்கிறனால நீங்கள் வாட்டுக்கு பேசிக்கிறீங்க. இப்போ இது இந்த விடுதலை சிறுத்தை நிர்வாகிகள்லாம் ஏன் இவ்வளோ துணிச்சலாக கொச்சப்படுத்தி அவரை சாமி போட்டு மாலை போட்டிருக்காரு. அவர் யார்? அருண்குமார் வந்து மாலை போட்டிருக்காரு முருகனுக்கு மாலை போட்டு அவரை இந்த விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகள் வந்து அசிங்கமாக கொச்ச கொச்சை வார்த்தைகளால் திட்டிருக்காரு. இதே இது வந்து அருண்குமாரோ பேசியிருந்தா பிசிஆர் வழக்கு போட்டிருப்பாங்க. என்னது பிசிஆர்? கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த தமிழக அரசு தமிழக அரசும் மத்திய அரசும் சேர்ந்து இந்த பிசிஆர் எல்லாமே ஒரு சம சமநிலை சம அப்படி இப்படி சமூக நீதி அப்படின்றீங்களா? அப்போ எல்லா சமூக நீதினா பிசிஆர் சட்டத்தை எல்லாத்துக்கும் அந்த சட்டத்தவே தடை பண்ணி எல்லாம் ஒரே சட்டம் தான் அப்படின்னு கொண்டு வரணும். கொண்டு வந்தாத்தே இந்த மாதிரி வந்து கொள்ளை கொள்ளைகள் க இந்த மாதிரி கஞ்சா போதைப் பொருள் கஞ்சா எப்படிப்பா ஒரு தமிழகத்தில்.